ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி சிந்து சமவெளி தான் பார்க்க போகிறோம். அதை முழுமையாக பார்க்கலாம். அதோட காலம் என்னன்னு பார்த்தோமா, கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து கிமு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரை. இடம் வந்து சிந்து நதி மற்றும் அதன் துணை நதிகள் என்ன பக்கத்தில் இருக்குன்னா பாகிஸ்தான், மேற்கு இந்தியா இருக்குது. நாகரிகத்தின் பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோமா, ஹரப்பா நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம். இந்த இது வந்து ப பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவோம் நம்ம. ஒரே நாகரிகம் தான் இது எல்லாமே. சிந்து நதிக்கரையில் வந்து முதல்ல ஹரப்பா தான் கண்டுபிடிச்சாங்க. ஹரப்பா நாகரிகம் அதனால அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கிய நகரம் என்னன்னு பார்த்தோமா, அதோட சிறப்பு ஹரப்பா முதல் கண்டுபிடிப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. மொஹஞ்சதாரோ கிரேட் பேத் மிகப்பெரிய நகர அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். லோத்தல் உலகின் முதல் துறைமுகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காளிபங்கன் வந்து உழவு நிலத்தில் கலப்ப கலப்ப இதற்கு அதை வந்து தடயம் கண்டுபிடிச்சாங்க. கோத்தாடா அப்படின்றது தா தாலி கடலோர வர்த்தகத்திற்கான மையங்கள். ரோக்ஹாடி துணிகர கல் கருவிகள், கிராமத்தன்மை இதெல்லாம் அங்கே பார்த்தாங்க. நகர அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னா, சிந்து மக்கள் உலகின் முதல் திட்டமிட்ட நகர அமைப்பு கொண்டவர்கள் அப்படின்னு இதுக்கு தான் இதனால தான் தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தோமா, நகரம் மேல் நகரம் கீழ் நகரம் என ரெண்டு பகுதியை பிரித்தது. தொண்ணூறு சதவீத டிகிரி கோணத்தில் நேர்த்தியான தெருக்கள் இருந்துச்சு. வடிகால் மேலாண்மையாக இருந்துச்சு. உலகின் சிறந்த வடிகால் அமைப்பு, மூடிய வடிவ வடிகால்கள் இருந்துச்சு. பேக் செய்யப்பட்ட செங்கல் வீடுகள், ஒரே அளவிலான செங்கல் இருந்துச்சு. அது வந்து ஒன்று is to ரெண்டு is to ரேடியோவில் இருந்துச்சு இல்லையா. நாலாவது என்னன்னு பார்த்தோமா, பொருளாதாரம், வேளாண்மை. முக்கிய பயிர் என்னன்னு பார்த்தோமா, கோதுமை, பார்லி இதெல்லாம் இருந்துச்சு. அரிசி பயன்பாடு சுத்திகை கண்டியில் கிடைத்தது. காளை, எருது உழவிற்கு பயன்படுத்தப்பட்டாங்க. கால்நடை வளர்ப்பு என்னன்னு பார்த்தோம்னா, காளை, மாடு, ஆடு மேய் வளர் மேய் வ மேய்த்தனர் இதெல்லாம் வளர்த்து. குதிரை இல்லை இவங்களோட இதில் காலத்தில். முக்கியமான இது கொஷின். வர்த்தகம் என்னன்னு பார்த்தோமா, உள்நாடு ப்ளஸ் வெளிநாட்டு வர்த்தகம் இது இருந்துச்சு. மெசொப்பொத்தாமியா வந்து ஈராக் நாடுகளுடன் வர்த்தகம் இருந்துச்சு. நாணயம் வந்து பார்ட்டர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து அது ஒரு இது மாதிரி தான் இருக்கும். கலை கைவினை என்னன்னு பார்த்தோமா, புகழ்பெற்ற சிலைகள், பசுபதி சீல் அப்படின்னு சொல்லி அது சிவன் போன்ற உருவம் ஒன்று இருந்துச்சு. டைனசிங் கேர்ள் வந்து டான்சிங் கேர்ள் என்னன்னு பார்த்தோமா, வெண்கலத்தில் வடிவத்த சிற்பம் இருந்துச்சு. முதல் இது என்னன்னு பண்ணோமா, நம்ம மதர் காட்ஸ் தான் நம்ம இது பண்ணோம், கும்பிட்டோம். கைவினைகள் என்ன, வெண்கலம், செம்பு, வெள்ளி, மோதிர முத்திரைகள், மணிமாலை, மண்பானைகள் விசேஷம். அது இரும்பு பயன்படுத்தவில்லை முக்கியமாக. மதம் என்னன்னா வழிபட்ட தெய்வங்கள் பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் இது மாதிரி இருந்துச்சு, அதை வழிபட்டோம். பல கருத்து, அதாவது புனிதமான மரம், பீப்பல் மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது புனித விலங்கு காளை.
கோவில்கள் இல்லை, வேத மந்திரங்கள் இல்லை. சிந்து மக்கள் யாகம், வேத வழிபாடு செய்யவே இல்லை. எழுத்து வந்து படங்களால் ஆன எழுத்து, ஃபோட்டோகிராஃபி ஸ்கிரிப்ட்னு சொல்லுவோம். வலமிருந்து இடமாக எழுதினர். எட்டாவது வந்து நிர்வாகம், மையப்படுத்தப்பட்ட நிர்வாகத்தின்.